Amy Deepz audio novel வாசகர்களுக்கு ஆர்ஜே ஆனந்தியின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் ஐந்து. தியாஷின் இல்லம். யாஷ் பல்லவி படுக்கையறை. அழுது களைத்திருந்தாள் பல்லவி. சூனியமாகி போன வாழ்வை வாழ்ந்திட அருவி அவளுக்கு விருப்பமில்லை. என்ன சொன்னாலும் யாரும் கேட்கப் போவதில்லை என்று உறுதியாக தெரிந்துவிட்டது பணங்கற்கண்டு பெண்ணவளுக்கு. தூண்களிடம் பேசி ஒன்றும் நடவாத பட்சத்தில் பெயருக்கென்று மற்றவர்களுக்காக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திடவும் வஞ்சினி அவளுக்கு பிடித்தமில்லை. ஓடிடலாம் என்று கூட நினைத்தாள் பல்லவி. ஆனால் ஏற்கனவே மரணப்படுக்கைக்கு மிக அருகில் சென்றுவிட்டு வந்த பெற்றோர்களை ஒரே அடியாக பாடையேற்ற பதிவிரதையாய் இருக்க விருப்பங்கொள்ளா விருந்தனையவள் மூளைக்குள் சுற்றி வந்த விவகாரமான எண்ணத்திற்கு தீனி போட்டாள். எல்லாவற்றையும் முடித்துக்கொள்ள துணிந்து விட்டாள் கோழையான வீர தமிழிச்சி அவள். எச்ச வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்திட எண்ணி சட்டென ஒரு முடிவுக்கு வந்தாள். அதை நிறைவேற்றிடும் முன் மொட்டை கடுதாசி ஒன்றை எழுதி உள்ளங்கையில் ஒளித்து கொண்டாள். மாலை மங்கும் நேரம் வீடு திரும்பினான் யாஷ். வேலை முடிந்து. பெரிய கம்பெனியில் நல்ல உத்தியோகமே, பதவிக்கேற்ற சம்பளம் அளவில்லாமலேயே கிடைத்தது. அவன் வருவதற்குள் நடந்து முடிந்திருந்தது அம்மா மகள் கலவரம். பவானி, பல்லவி மற்றும் பலர் வேடிக்கை பார்த்திருக்க அறைக்குள் நுழைந்தவன் ஆடைகளை மாற்றிடும் முன் கண்டான் மெத்தையில் குப்புறப்படுத்து கிடந்த அவனின் புது மணாளினியை. இரண்டு வாரங்கள் மட்டுமே நகர்ந்திருந்தாலும் துணைவி அவள் உறங்கிடும் பொசிஷன் இவ்வளவு அட்டகாசமாக இருக்காது என்றறிவான் யாஷ். இருவருக்கும் பேச்சுவார்த்தை ஏதுமில்லை என்றாலும் படுக்கை என்னவோ ஒன்றுதான். நீ கீழே நான் மேலே, நீ ஓரம் நான் சோஃபா என்ற கதையெல்லாம் அவர்களுக்குள் கிடையவே கிடையாது. இருவருக்கும் ஒரே அறைதான். டின்னர் யாஷுக்கு டைனிங் டேபிளிலும் பல்லவிக்கு அறை பால்கனியிலும். அவனுக்கு பொதுவாக என்ன பிடிக்கும் பிடிக்காது என்பதை வேலைக்காரி பட்டும் படாமலும் சொல்லி வைத்தாள். அதற்கு முதற் காரணம் யாஷுக்கு அறவே பிடிக்காது சாப்பாடு படுக்கையறை செல்வது. அதற்கான மதிப்பும் மரியாதையும் டைனிங் டேபிளில் முறையாய் வழங்கிட வேண்டும் என்று நினைப்பவன் அவன். உணவை வாயில் வைத்திடும் முன் கூட சாமி கும்பிடும் பழக்கம் உள்ளவன். மூன்று வேளை சோற்றுக்காகத்தான் உழைப்பு என்பதால் என்னவோ உணவு நேரங்களில் கூட அதை ஸ்கிப் செய்திடாமல் வயிற்றை எப்படியும் நிரப்பிக்கொள்வான். அவன் சொந்தக்கார அக்கா நளினி கல்யாணத்துக்கு முன்பு அப்பழக்கம் கொண்டிருக்கையிலேயே காட்டு கத்து கத்தி விடுவான் காட்டான் அவன். வந்த புதியவள் வாங்கி கட்டி கொள்ள கூடாதென்ற நல்லெண்ணத்தில் பல்லவியின் காதில் போட்டு வைத்தால் வீட்டு வேலை பார்த்திடும் பிலிப்பைன்ஸ் அம்மணி. எப்படியோ தூங்கி தொலையட்டும் என்றவனோ கதவின் பிடியை இருக்க கதவை திறந்தும் அடிகளோ முன்னோக்காதே பின்னோக்கு என்றது புதுவித நெருடல் ஆனவனுக்குள். இசைந்திடும் மனசு சொல்வதை கேட்டுத்தான் பார்ப்போமே என்றவனோ திரும்பிய வேகத்துக்கு பல்லவியை நோக்கிச் சென்றான். குப்புற கிடந்தவளின் நிலையோ அதோ கதியாய் கிடந்தது. இடக்கை தரையில் மடங்கி கிடக்க வாயிலோ நுரை தள்ளி கிடந்தது. மா என்றலறினான் மகனவன் கட்டியவளை முதல் முறை கைகளில் ஏந்தியபடி. இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் எமிதீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.